தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு நாள் அமெரிக்க பயணமாக ஒரு பல்கலைக்கழகத்திற்கு செல்லுகிறார். மிக பாசத்தோடும் பரிவோடும் ஒரு மூத்த பேராசிரியர் கலைஞர் அவர்களை வரவேற்கிறார்கள். வரவேற்று காலை உணவு முடிந்த உடனேயே அவரிடத்திலே ஒரு கேள்வியை கேட்கிறார். உங்களிடத்தில் ஒரு விடயத்தை நான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆவலாக இருக்கிறேன். எனவே இந்த கேள்வியை நான் உங்களிடத்திலே கேட்கிறேன். பிராமண சமுதாயம் எல்லாம் எந்த நேரத்தில் கூண்டோடு ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை விட்டு வெளியேறினார்கள் என்று கேட்டார்கள். போது கலைஞர் அவர்கள் சொல்கிறார்கள், அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்ததாக இல்லையே, நான் இலங்கையிலிருந்து வருவதாக நினைத்து கொண்டு நீங்கள் பேசுகிறீர்கள் என்று எண்ணுகிறேன். நான் இந்தியாவினுடைய கடைகோடி மாநிலமான தமிழ்நாட்டிலிருந்து நான் வருகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அங்குதான் கேட்கிறேன், திராவிட இயக்கம் வந்ததற்கு பின்னால் பிராமணர்கள் எல்லாம் வெளியேற்றப்பட்டதாக பேசப்படுகிறது, அது எந்த ஆண்டு என்று கேட்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். அப்போது கலைஞர் சொல்லுவார், அது இப்போது அல்ல, ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலேயே பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்தியா முழுவதும் பரவினார்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு அல்ல, இந்தியா முழு கல்கத்தா, மும்பை, டெல்லி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் சென்றார்கள். ஆனால் யாருமே வெளியேற்றப்பட்டதாக ஒரு தகவல் கிடையாது. அது ஒரு தவறான தகவலாகவே நான் கருதுகிறேன். அதற்கு பின்னால் தற்போது அமெரிக்காவை நீங்கள் புகலிடமாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் பிராமண சமுதாயத்திற்கு எதிரானவர்கள் அல்ல. ஒரு காலகட்டத்தில், ஆங்கிலேயருடைய காலகட்டத்தில் இந்தியாவுடைய தமிழகத்தை பொறுத்தவரையிலே ஆக்கிரமித்திருந்தார்கள். எந்த ஒரு வேலையும் பிற சமுதாயத்தவர்கள் உள்ளே நுழைய முடியாத வகையிலே அவர்கள் அரணாக இருந்தார்கள். சமுதாயத்தினுடைய தாக்கம் மிக அதிகமாக இருந்தது. வீதியில் நடக்க முடியாது என்ற ஒரு சூழல் இருந்தது. இன்னும் சொல்வதாக இருந்தால், சுதந்திர இந்தியாவில் சுதந்திரமற்றவர்களாகவே அடுத்தவர்கள் இவர்களால் ஆக்கப்பட்டார்கள். அதனால்தான் ஒரு இயக்கமே தேவைப்பட்டது. அந்த இயக்கம்தான் திராவிட இயக்கம். திராவிட இயக்கம் பிராமணர்களுக்கு எதிரான இயக்கமே அல்ல.
இந்த திராவிட கட்சிகளில் ஒன்றான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஜெயலலிதா என்ற பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர் தான் 25 ஆண்டு காலம் அந்த கட்சியை வழிநடத்தி சென்றார்கள். ஆனால் அவர் இந்த திராவிட கொள்கையை ஏற்றுக்கொண்டு அவர்கள் திராவிட கொள்கைக்கு ஏற்றாற்போல் தன்னை மாற்றிக்கொண்டதின் காரணமாக திராவிட கட்சியினுடைய தலைவரான வீரமணி அந்த அவர்களை பாராட்டக்கூடிய வகையிலே அவர்கள் நடந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு நீங்கள் குறிப்பிட்ட பிராமண சமுதாயத்திற்கு எதிரானவர்கள் அல்ல என்பதை நிரூபித்து காட்டுகிறது. எனக்கு தெரியும், தமிழகத்திலிருந்து இங்கு குடியேறியவர்கள் இப்படிப்பட்ட விஷமத்தனமான பரப்புரைகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு தெரியும். ஆனால் ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்லுகிறேன், எந்த காலகட்டத்திலும் இந்த தமிழகத்திலிருந்து பிராமணர்கள் புறக்கணித்து தள்ளவில்லை. அவர்களாகவே விரும்பி பல மாநிலங்களுக்கு சென்றார்கள். குறிப்பாக இப்போது அமெரிக்கா தேசத்தை குறிவைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் யாரையும் அனுப்பவில்லை என்று அவரிடத்திலேயே சொன்னார். மீண்டும் சொல்லுவார், எங்களுடைய உரிமை அங்கே பறிக்கப்பட்டது. வீதியில் நடக்கக்கூடாது என்று கட்டுப்பாட்டை வைத்தார்கள், படிக்கக்கூடாது என்ற கட்டுப்பாட்டை வைத்தார்கள், அரசு பணிகளிலே வரக்கூடாது என்று கட்டுப்பாட்டை வைத்தார்கள், கண்டாலே தீட்டு என்று சொன்னார்கள். இதிலிருந்து விடுபடுவதற்காக வேண்டி உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற திராவிட கட்சிகளே ஒழிய ஒரு இனத்தை இன்னும் சொல்லுவதாக இருந்தால் ஆரியரையோ பிராமணர்களையோ வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லி அவர் மேலே காழ்ப்புணர்ச்சி கொண்டோ இந்த இயக்கம் உருவாகவில்லை. அவர்களே நண்பராக கொண்டு அவர்களோடு இணைந்து வாழ வேண்டும், நம்மோடு அவர்கள் இணைந்து வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோளாக இருந்தது. உங்களுடைய தவறான ஒரு எண்ணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அந்த பேராசிரியரிடத்திலே அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் கலைஞர் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். நன்றி.